திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் தலயாத்திரையிலே நிறைவு பகுதியிலே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர் திருப்புகலூர் என்னும் திருத்தலத்திலே இருந்து திருவாரூர் தலத்திற்கு வருகை தந்து ஒரு திருத்தாண்டகம் அருளி செய்கின்றார். இந்த உலக வாழ்க்கையினுடைய நிலையாமையை, இந்த யாக்கையினுடைய நிலையாமையை அற்புதமாக எடுத்து இந்த திருத்தாண்டகத்திலே நமக்கெல்லாம் வலியுறுத்தி பாடுகின்றார். அந்த திருத்தாண்டகம் பொய்மாய பெருங்கடலில் புலம்பா நின்ற புண்ணியங்காள் தீவினைகாள் என்று தீவினைகளையும் நல்வினைகளையும் அழைப்பதாகவே இந்த திருத்தாண்டகம் அமைந்திருக்கின்றது. திருவாரூருக்கு வருகை தந்து மீண்டும் திருப்புகலூர் சென்று ஒரு திருவிருத்தமும் ஒரு திருத்தாண்டகமும் பாடி திருநாவுக்கரசர் முக்தி பெறுகின்றார். அதற்கு முன்னர் அவர் ஆரூர் பெருமானை வணங்கி பாடிய திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். பொய்மாய பெருங்கடலில் புலம்பா நின்ற புண்ணியங்காள் தீவினைகாள் திருவே, நீங்கள் இம்மாய பெருங்கடலை அரித்து தின்பீர் இல்லையே கிடந்து நான் யானேல் வானோர் தம்மானை தலைமகனை தன்னல்லாரூர் தடங்கடலை தொடர்ந்தோரை அடங்க செய்யும் எம்மான் தன்னடி தொடர்வான் உழி தருகின்றேன். இடையில்லேன் கெடுவீர்கள் இடரேன் மின்னே. உன்னுருவில் சுவை ஒளியூரோசை நாற்றத்து உறுப்பினது குறிப்பாகும் ஐவீர் நுங்கள் மண்ணுருவ இயற்கைகளால் வைப்பீர் கையோ வையகமே போதாதே யானேல் வானோர் பொன்னுருவை தென் ஆரூர் மண்ணு குன்றை புவிகழிலாம் சிவகொழுந்தை புகுந்து சிந்தை தன்னுருவை தந்தவனை எந்தை தன்னை தன்னுருவை தந்தவனை எந்தை தன்னை தலைப்படுவேன் தலைப்படுப்பான் தருக்கேன் மின்னே தலைப்படுவேன் உடைப்படுப்பான் தருக்கின் மின்னே.
விரைந்தாலும் நல்குரவே செல்வே பொல்லா வெகுட்சியே மகிழ்ச்சியே வெறுப்பே நீங்கள் நிரந்தோடி மாநிலத்தை அரித்து தின்பீர்க்கில்லையே நுகர் போகம் யானேல் வானோர் கரைந்தோட வரு நஞ்சை அமுது செய்த கற்பகத்தை தற்பரத்தை திருவாரூர் பரஞ்சோதிதனை காண்பேன் படேன் பண்பு பரிந்தோடி. பரஞ்சோதி தனை காண்பேன் படேனும் பண்பில் பரிந்தோடியோட்டந்து பகட்டேன் மின்னே. சுருக்கமோடு பெருக்க நிலை நீத்தல் பற்றி துப்பறையன்றனைவீரில் உலகை யோடி செருக்கை மிகை செலுத்தியும் செய்கை வைகள் செய்கின்றீர்க்கமையாதே யானேல் மிக்க தருக்கி மிக வரையெடுத்த அரக்க நாகம் தளர்வடி எடுத்தவன் தன் பாடல் கேட்டு இரக்கமெழுந்து அருளிய எம்பெருமான் பாதத்து இடையிலேன் கெடுவீர்கள் இடரேன் பின்னே. இடையிலேன் கெடுவீர்கள் இடரேன் மின்னே. திருச்சிற்றம்பலம்.